அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to our channel Hana's Corner. Ration அரிசியிலேயே எப்படி சாஃப்டாக பஞ்சு மாதிரி மல்லிப்பூ இட்லி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இட்லி நம்ம ரேஷன் அரிசியில் தான் செஞ்சோன்னு நம்ம சொன்னால் தான் மற்றவங்களுக்கு தெரியும். அந்த அளவு சாஃப்டாகவும் நல்லா பளீர்னு வெள்ளை கலர்லேயும் இந்த இட்லி இருக்கும். இதோட ப்ரொப்போர்ஷன் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நான் எடுத்துக்கிறது ரேஷன் புழுங்கல் அரிசியில் ஒரு 4 கப், அதே கப்பில் 2 கப் பச்சரிசி. இதை போட்டு நம்ம நல்லா களைஞ்சி ஒரு 3 டைம்ஸ் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசி இதை கழுவி ஊற வச்சிடலாம். இப்போ அதே கப்பில் 1 கப் நல்லா உருட்டு உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் வெந்தயம், இதையும் போட்டு நம்ம ஊற வச்சிடலாம். இதை நம்ம குறைஞ்சது 6 மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ ஊற வச்சதும் முதல்ல உளுந்தை நம்ம கிரைண்டரில் லேசாக தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சி எடுத்துக்கிறலாம். உளுந்து எப்படியும் ஒரு 25 மினிட்ஸ்லேருந்து 30 மினிட்ஸ்க்குள்ளே அரைச்சிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி மெத்து மெத்துன்னு மிதக்கணும். இப்போ நம்ம அரைச்ச உளுந்தை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்து நம்ம அரிசியும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறலாம். அரிசி அரைகிறதுக்கு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் போதும். இப்போ நம்ம ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஒரு நம்ம கை அளவு சோறு போட்டு சேர்த்துக்கிறணும். இப்போ தேவையான உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா அரைஞ்சதும் நம்ம எடுத்து வச்ச உளுந்தையும் இந்த அரிசியோடையும் நம்ம போட்டு அதை நல்லா மிக்ஸ் ஆகட்டும். கிரைண்டர்லேயே நல்லா மிக்ஸ் ஆயிரும். இது ஒரு 3 மினிட்ஸ் மிக்ஸ் ஆனால் போதும். இப்போ நல்லா நர நரன்னு அரிசி கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். நல்லா அரைஞ்சி பக்குவம் வந்ததும் இதை அள்ளி நம்ம 3 பாத்திரத்தில் எடுத்து நம்ம அதை கலெக்ட் பண்ணி வச்சிடலாம். இது குறைஞ்சது 12 மணி நேரம் நம்ம அதை புளிக்க வைக்கணும். அடுத்த நாள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா புளிச்சு வந்திருக்கு மாவு. இதில் நம்ம இட்லி ஊற்றினோன்னா சூப்பராக சாஃப்டான மெத்து மெத்துன்னு இட்லி நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ப்ரப்போர்ஷனில் செஞ்சு பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கும் நல்லா சாஃப்டான இட்லி கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர்.